எனக்கு ரெண்டாவது வார்டுல ஓட்டு இருக்குன்னு சொன்னாங்கப்பா. வந்து 1000 ரூபாய் கொடுத்து ரெட்டாளி போடுன்னு சொன்னாங்க. சரின்னு நான் விட்டுட்டேன். திருப்பி வந்து எங்க வீட்டுக்கார்ட்ட 1000 ரூபாய் கொடுத்துருக்காரு, அடக்கலை கொடுத்து விட்டுருக்காரு. ராமாயண வீட்டா மூலியமா கொடுத்துருக்காங்க, வாங்கியிருக்காங்க. நான் வந்து வாங்கல கையில. ஓட்டு எனக்கு போடுறேன்னு காலைல இந்த கணக்கு வழக்கெல்லாம் எங்க கட்சிக்காரன் கேக்குறியா, இந்த நீங்க ஓட்டு போடவே வரலன்னு சொன்னாங்க. சொன்னாலே இப்ப ரூபாயை கொடுத்து விட்டேன். என் மகனை எங்க வீட்டுக்காரன் போய் வீட்டுல கொடுத்துட்டு வந்துட்டாங்க ரூபாய. என்ன அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 60 பேருக்கு மேல போடுறேன்னு அடக்கலன்னு சொல்றாரு. இந்த தெருவில் போடலையா, துட்டை வாங்கிட்டு போடலன்னு சொல்றாங்கப்பா. இதை நாங்க துட்டு கொடுத்துட்டோம்.
நாங்க துட்டு
எங்க வீட்டுக்காரர் போய் கொடுத்துட்டாரு. நேரம் சொல்லிடு, நீ சொல்லிடு, நான் தான் இப்படி கொடுத்தோம்னு சொல்லிடு. நீ இதுல உசிலம்பட்டியில என்ன வந்தாலும் பரவாயில்ல, நாங்களும் ஆளுங்கட்சிக்காரங்க. நீதி எனக்கு அண்ணன் மகன், பூமாராசன் அண்ணன், என் நடுப்பாண்டி எனக்கு அண்ணன் தான். இது ரெட்டலைக்காரங்க நாங்க பரம்பரை அந்த மகேந்திர நான் சொல்ல போய் தானே எங்க வீட்டுக்கு டேங்க் கட்டி வச்சிருக்காங்க. சொல்லுங்க. எல்லாரும் நாங்க நல்லதே ரெட்டலைக்கு செஞ்சுட்டே இருக்கோம், ஜெயம் இல்ல. இன்னைக்கு சூழ்நிலை ரெட்டை ரெண்டு பிரிச்சுட்டா துட்டை வாங்காத என் குடும்பத்தை அவமானப்படுத்திட்டீங்க. ஆளு கொண்ட பேச்சு வர்றது என்ன பேச்சு? எனக்கு நீங்க எனக்கு நல்ல ரீசன் சொல்லணும்ப்பா. எனக்கு நீதி வந்து பேசணும், எனக்கு பூமாண்ணை வேற பணம் செல்லாத வந்து சொல்லணும். நான் வாங்கி ஓட்டு போடாம இருந்தா தான் சொல்லணும். போய் என் வாடகை எடுத்து பாருங்க. பாக்கியா 891 என் ஓட்டு போட்டிருப்பேன் நான். 891 91 நினைக்கிறேன் போட்டிருப்பேன் நான். போய் பார்த்து எனக்கு நல்ல ரீசன் எனக்கு வரணும். என் குடும்பத்தை அவமானப்படுத்தீங்க வாழமா. இதே என்ன ஒரு பொழப்பா? நாங்க என்ன உங்க கட்சியில வாங்கி நின்றுருக்கேனா, இல்ல எதுவும் செஞ்சிருக்கேனா? மக்கள் இப்ப 2 பஸ் வேணும்னா அனுப்பிவிடுவேன் நான். மாமட்டப்படி பூரா ஏற்றி பஸ் ஏற்றி அனுப்பி அனுப்பிட்டு அப்படி இருக்கேன் கட்சிக்கு. ஜெயலலிதா பாண்டி கோயில் இறங்குல இருந்து தேயில இறங்கும் போது நான் அனுப்பிவிட்டவன் நான். என்னைக்கு நாங்க ரெட்டலைக்காரங்க எப்படி எங்களை வந்து இப்படி அவமானப்படுத்தலாம்? நான் வாங்கணும்னா கை நீட்டி வாங்கினா சொல்லு. ஆம்பியால் மூலியமா கொடுத்துருக்கீங்க, திருப்பி கேட்டீங்க, கொடுத்துட்டாச்சு. எங்களுக்கு எங்க வீட்டுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்தா எனக்கு கட்சிக்காரங்க பால் சொல்லி ஆகணும் தம்பி. நன்றிப்பா, ரொம்ப நன்றி.
எந்த கட்சிமா? எந்த கட்சிமா?
எங்க ரெட்டலைக்காரங்க சொல்லணும்ல.
உங்க பேருமா?
என் பேரு பாக்கியம்.
ஓகே. எத்தனை எப்படி வாங்க? இல்ல, அது கேட்டுக்கணும். அப்படியே பிடிங்க.
இல்ல அது சொல்றாங்க பழது.
இல்லப்பா, நீ பேசு.
இல்ல, எத்தனை பேர் இப்ப காசு இந்த மாதிரி கேட்டாங்க, ஓட்டு போடலன்னு காசு கேட்டாங்க, திரும்பி கேட்டாங்க, நீங்க ஓட்டு போடல, ரெட்டலைக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம், ரெட்டலைக்கு நீங்க.
என்ன ஒரு அவமானப்படுத்திக்கிட்டு ஆளுகளை ஒரு கேவலப்படுத்தி இந்த வரைக்கும் நான் ஆச்சா 3 பேருக்கு ஒரு ரூபாய் கேட்டு நான் வாங்கிருப்பேன்.